அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் பூசாரி சொன்ன மாதிரி கொலுசு வாங்கியாச்சு கண்டிப்பாக இந்த வாட்டி மிரண்டு ஓடத்தான் போகிறான் என்னது பூனை கத்துற சத்தம் கேட்குது சகனுமே சரியில்லை போல இருக்கு இந்த பூனைக்கு இன்னுமே சோறு வைக்கக்கூடாது ஆமாம் ஏண்டா எனக்கு சோறு வைக்க மாட்டேன் நீ போகிற காரியம் உருப்பிடவே உருப்படாது என்னது நின்று நிதானமாக நம்மளை பார்த்து எதோ சாபம் விடுற மாதிரி முறைச்சிட்டு போகுது அடு என்னமாம் தூங்காமல் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க மணி பண்ணண்டாக போவதில்லை நான் படுக்க லேட்டாகும் அட ரெண்டு மூணு நாளாக தான் லேட்டாக லேட்டாக படுக்கிறீங்க என்னாச்சு உங்களுக்கு எனக்கு ஒன்றும் ஆகலடி நீ போய் படு போ கதவை நல்லா தாப்பா போட்டுக்கோ அடையிது மனசனுக்கு என்னாச்சு நல்லதானே இருந்தாரு ஒரு வழிய பொண்டாட்டிய தூங்க வச்சாச்சு நாம வாங்கி வச்சிருக்கிற கோலுசை எடுத்து நம்ம காலில் மாட்டுவோம் ஒரு வழிய ரெண்டு கால்லையும் கொலுசை மாட்டியாச்சு நடந்து பார்ப்போம் ஆஹா சல் சல்னு சத்தம் பேய் வர்ற மாதிரியே இருக்குது ஐயா இப்படியே நடந்து அவன் வீட்டை ஒரு ரவுண்டு வந்தா அலறி அடிச்சு ஓடிட மாட்டான் அவனை இந்த வீட்டை விட்டு காலி பண்ணாம வாயமாட்ட என்னது படிக்கட்டு தருண குடும்பம் இருக்குது நேரப்ப கரண்ட் பில்லு மிச்சப்படுத்தணும்னு வெளிலட்டை கூட போடாமல் இருக்கான் ஐயா எடரி கெட்டரி விழுந்தா அவளை தான் எலும்பெல்லாம் நொறுங்கி போயிடும் பார்த்து சூதானமாக ஏறணும் ஆஹா என்னது கொலுசு சத்தம் கேட்குது அடைச்ச நாம தான் போட்டிருக்கோம் ஆஹா நாமளே பயப்படுறோம்னா கண்டிப்பா அவனும் பயந்துருவான் இருக்கான் அப்படியே நடந்து ஒரு ரவுண்டு வருவோம் என்னது கொலுசு சொத்தம் கேட்குது யாரோ நடந்து வர்ற மாதிரி இருக்கே ரொம்ப பக்கத்தில் கேட்குது இந்த நேரத்தில் நம்மளை யார் தேடி வருவா அதுவும் ஒரு லேடி ம் ரெண்டு மூணு நாளாக கதவு தட்டுற சத்தம் இன்னைக்கு கொலுசு சத்தம் போய் தான் பார்ப்போமே யார் அது இந்த நேரத்தில் அப்பா வர்றான் ஓடிகிற வண்டியது தான் போடறா கை பிள்ளை கடை வண்டி கேட்கும்பாம் கேம்மா அப்பா படிக்கட்டும் டேனிங் அம்மா ஜப்பா முக்க கடி அப்பா அப்போ ஜம்மா அக்யூ கேப்பா ஆஹா மொதல் வீட்டுக்குள்ளே போய் கதவு சாத்திக்கணும் கேட்கப்பா ஹாஹா என்ன உருள் உருளையா இருட்டில் எவ்வளோ படிக்கட்டு கட்டணத்தை நம்ம தானே அதில் நம்மளே ஐயா அப்பா என்னது மூக்கில் செவப்பா ஏதோ வருது ஆஹா ரத்தம் என்னது பல்லெல்லாம் ஆடுது அத்தி என்னது கதவை துறந்து எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு யாருமே இல்லை யாரு கொலுசு போட்டுட்டு வந்திருப்பா ஒரு வேலை கல்யாணிக்கு வாங்க வேண்டிய கொலுசை நினச்சிக்கிட்டே இருந்ததுனால கொலுசு சத்தம் கேட்டிருக்கோ பிரம்மையாக இருக்கும் ஆஹா நல்ல வேலை நாம் படிக்கட்டில் உருண்டு பொருண்டு இப்படி மூக்கை உடைச்சிட்டு வந்ததை நம்ம பொண்டாட்டி பார்க்கல இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்